வணக்கம் மக்களே, welcome back to Anitha army vlogs. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா ஒரு பேச்சுலர் குக்கிங் தான். ஃபர்ஸ்ட் அதுக்கு தேவையான பொருள் என்னெல்லாம் பார்த்துடலாம். பெரிய சைஸு வெங்காயம் ஒன்று எடுத்துக்கோங்க. அதை நல்லா துருவாக நல்லா கட் பண்ணிக்கோங்க. அப்புறம் பல்லு பூண்டு எடுத்து அதை நல்லா நசுக்கி வச்சுக்கலாம். கருவேப்பிலை, கொத்தமல்லி, ரெண்டு கருவாடு, மஞ்சள் பொடி, கொரியாண்டர் பவுடர், மிளகாய்த்தூள், தக்காளி ஒரு மீடியம் சைஸு நாலு தக்காளி எடுத்து மிக்சியில் அரைச்சி வச்சுக்கலாம். ஃபர்ஸ்ட்டு ஒரு பாத்திரத்தை எடுத்துக்கிட்டு அதில் தக்காளி அரைச்சி வச்சுருக்கோம்ல, அந்த தக்காளியை வந்து கொஞ்சம் மஞ்சள் பொடி, தனியா பொடி, இது எல்லாமே உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் போட்டுக்கோங்க. நான் எப்பொழுதும் காரம் கம்மியாக தான் போடுவேன். மிளகாத்தூள் மட்டும் ஒரே ஒரு ஸ்பூன். அப்புறம் புளி தண்ணி ஊற வச்சுருக்கோம், இதை கரைச்சி இதில் ஊற்றிக்கலாம். இப்போ இது மஞ்சள் தூள், தனியாத்தூள், மிளகாத்தூள், அரைச்செடுத்த தக்காளி விழுது, புளி இத்தனையும் போட்டு நல்லா கரைச்சிக்கலாம். தண்ணி அதிகமாக ஊற்றிடக்கூடாது. தண்ணி நிறைய ஊற்றிட்டா குழம்பு ரொம்ப தண்ணியாக போயிடும். அதனால் அளவுக்கு ஏற்ற மாதிரி கரெக்டாக ஊற்றிக்கோங்க. நல்லா இப்படி கையில் இப்படி கொஞ்சம் இது பண்ணி விட்டுருங்க. இது இப்படியே இருக்கட்டும். கடுகு போட்டுக்கலாம், சீரகம் கொஞ்சம் போட்டுக்கலாம், சோம்பு கொஞ்சம் போட்டுக்கலாம், வெந்தயம் கொஞ்சம் போட்டுக்கலாம், கருவேப்பிலை போட்டுக்கலாம், வெங்காயம் போட்டுக்கலாம். வெங்காயம் போட்டதும் கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். அப்புறம் சீக்கிரம் வெங்காயம் வதங்கிடும். பூண்டு போட்டுக்கலாம். பூண்டை நல்லா லாஸ்ட்டாக அந்த கலவையை ஊற்றிக்கலாம்.
போட்டு மூடி வச்சிடலாம், கொதி வர வரைக்கும். வாங்க ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நல்லா கொதி வந்துட்டுருக்கு. மல்லி போட்டுக்கலாம். கருவாடை போட்டுட்டு மூடிடுங்க. நான் போட்ட இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக்கு, ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.